ராமேசுவரத்தில் இருந்து நேற்று மீன்பிடிக்கச் சென்ற 20க்கும் மேற்பட்ட படகுகளுக்கு 1000 கிலோ மீன்கள் பிடித்துக் கொண்டு இன்று காலை கரை திரும்பினர். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து தடைக்காலம் முடிவடைவதற்கு முன்பாக 550க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் சென்றது. இதில் 20க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 1000 கிலோ வரை மீன்கள் பிடித்துக் கொண்டு இன்று காலையில் கரை திரும்பினர். மீன்களை வியாபாரியிடம் கொடுத்த பின்னர் மீண்டும் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். மற்ற மீனவர்கள் மீன் மற்றும் இறால், நண்டு, கணவாய் பிடித்துக் கொண்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை கரை திரும்புவர்.
ஆமா, ஜேசிபி அங்க முன்ன சீலா இருக்கு பாரு, தெரியுதா? உள்ள வாடா, உள்ள வாடா.